சீமானுக்கு ஆதரவாக களமிறங்கிய 69 சாதிகள் பறையர் சங்க தலைவர் கொடுத்த எச்சரிக்கை. சீமானை கைது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த ஸ்டாலினுக்கு திருப்பி கொடுத்த அடி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். யாரும் எதிர்பாராத ஒரு நிகழ்வாக இப்படி ஒன்று நடந்தது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை தான் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும். சீமானை நீங்கள் தொட்டீங்க அப்படின்னா 69 சாதிகள் தெருவில் இறங்கி போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பறையர் சங்க தலைவர் கொடுத்த ஒரு அறிக்கை மிகப்பெரிய பேசு பொருளாக தற்போது இணையத்தில் வைரலாக்கப்பட்டுட்டு வருது. அதுவும் அவங்க எந்த விஷயத்துக்கு குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒன்று. சீமான் மீது வழக்கு பதிவு செய்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நீங்கள் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க. SC/ST ஆணையம் அதற்காக உத்தரவு வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் மீது இந்த நடவடிக்கை எடுப்பதற்கு குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரை ஒரு வசை சொல்ல போல ஒரு பயன்படுத்தினது தான் இதற்கான காரணம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கு பதிவு செய்வதற்கு ஒரு ஆணையம் வைத்திருக்காங்களா, அந்த ஆணையமே முழுக்க முழுக்க யாருக்கு உதவ வேண்டுமோ, அதாவது குறிப்பாக SC/ST மக்களுக்கு உதவுவதற்கு தான் அந்த ஆணையம். ஆனால் அதற்கு அது பயன் இல்லாமல் தான் இருக்கிறது, வெறும் ஒரு பழிவாங்கலுக்கு மட்டும்தான் பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு தலித் மக்கள் அனைவருமே இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. பலரும் அதை குறிப்பிட்டும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தற்போது சுதர்சன பறையனார் என்ற ஒருத்தவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது திமுகவின் அருந்ததியினர் உள் ஒதுக்கீடு மோசடி குறித்து கொதித்தெழுந்து பேசியதற்காக திமுக போலீஸ் வழக்கு பதிவு மட்டும் செய்தால் பறையர், பள்ளர், குறவர் உள்ளிட்ட அருந்ததியர் மட்டும் அல்லாத 69 பட்டியல் சாதி தமிழர்கள் அனைவரும் சேர்ந்து செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக இறங்கி போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகிரங்க எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. இந்த நிகழ்வு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் மீதும் இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி அப்படின்னு இருக்கிறது பார்த்தீங்களா, இது அண்ணன் சீமான் ஒரு அடி பாய்ந்தால் அவருக்கு ஆதரவாக திமுக செய்யக்கூடிய அந்த எதிர்வினைகள் நமக்கு ஆதரவாக முடியுது அப்படின்னும் போது மிகவும் மகிழ்வாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி பாதையிலே போகிறதுக்கு அடுத்து சீமானை எப்போ கைது செய்வாங்க அப்படின்னு தான் அனைவருமே காத்துட்ருக்காங்க. அந்த நிகழ்வு நடக்கும்போது தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக மாறும் அப்படிங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.